ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் இருக்கக்கூடிய Shiva Textiles தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். இன்றைக்கி சிவாலேருந்து என்ன கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சூப்பர் சூப்பரான அழகழகான உங்களுக்கு பியூர் லெனின் காட்டன் சாரீஸ்லேருந்து சூப்பரான ஒரு டோலா சில்க் பேட்டர்ன் வரைக்கும் பார்க்க போகிறோம். பாருங்கள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா பேஸ்கெட் சாரீ செக்ஷனில் வந்துடும். ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து ரெடியாக இருக்கும். இப்படி தான் எப்பயுமே டிஸ்பிளே பண்ணி வச்சுருப்பாங்க. ஜஸ்ட் உங்களுக்கு 300 340 ருபீஸ்லேருந்து 350 ருபீஸ்லேருந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் பாருங்கள், ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு, பியூர் லெனின் காட்டனுங்க. கலரும் சூப்பராக இருக்கும். 349 மட்டும்தான். நல்லா இருக்குல்ல இந்த கலெக்ஷன்ஸு. இதில் கலர்ஸ் கூட பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. வித் ப்ளவுஸோடு வந்துடும். டிசைன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீகாக் டிசைன் தான். ஏன்னா இந்த டிசைன் வந்து நிறைய பேர் லைக் பண்ணி எடுப்பீங்க. வேணுங்கிறவங்க இந்த கலெக்ஷன்ஸை ஸ்க்ரீன்ஷாட் போட்டு ஷாப்பை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு நம்ம ஷாப்பில் வந்து ஆன்லைன் கிடையாது, டேரக்ட் விசிட் மட்டும்தாங்க. பர்ச்சேஸ் பண்ணுறவங்க டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஏன் நாங்கள் வெளியூரில் இருக்கோமே, நாங்கள்லாம் எப்படி வாங்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்கள பர்ச்சேஸ் பண்ண சொல்லி அனுப்பி விடுங்க, அனுப்ப சொல்லுங்கள். இதெல்லாம் நல்ல நல்ல சூப்பரான கலெக்ஷன்ஸு. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நான் காமிக்க போகிறேன். வீடியோவை எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ப்ரைஸில் கிடைக்கிது அப்படிங்கிறத முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இதுவுமே நல்லா பார்டர் வச்சு சூப்பராக இருக்குது பாருங்களேன். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அந்த ஃபேப்ரிக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. இதுதான் நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸோட ஸ்பெஷலு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பியூர் லெனின் காட்டன். உங்களுக்கு கொஞ்சம் வந்து பியூர் லெனினில் வந்து காமிச்சிக்கிறேன். அதுக்கு அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வேறு வேறு பேட்டர்ன்ஸ்லேயும் வந்து காமிக்கிறேன்.
இந்த கலர் காம்பினேஷன் பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த டோலா சில்க் பேட்டர்னில் தான் வரும். நல்லாயிருக்கு. ஃபேப்ரிக் வைஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. கலர் கூட பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்துச்சு. 329 மட்டும்தான். பார்டர் வந்து ரொம்ப அருமையாக கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா கட்டணும் அப்படின்னா 1000 ரூபாயா 2000 ரூபாயான்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு. கலர்ஸும் பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு சூப்பரான கலர்ஸ் வந்து இதில் கிடைக்குது. இது ப்ளவுஸோடையும் வந்துடுது. ப்ளைன் ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே லேவண்டர் கலர் மாதிரி ப்ளவுஸ் வந்துடும். அந்த பார்டருக்கு ஏற்ற மாதிரியமும். இதில் கலர்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக கலர்ஸ் வந்து இருக்குதுன்னு சொன்னாங்க. நீங்கள் என்ன கலர்ஸ் கேட்டிங்கனாலும் நம்ம பார்க்கலாம் அப்படின்னாங்க. பார்டர் வந்து நல்லா ஜொலி ஜொலின்னு ஜொலிக்குதுங்க. வேறு என்னங்க வேணும், ரொம்பவே நல்லா இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, நிறையா உங்களுக்கு வந்து சர்ப்ரைஸான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கூட பார்த்திங்கன்னா இருக்குது. இதெல்லாமே நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸோட கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே நம்ம வந்து கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்குறோம். மேல் ஃப்ளோர்லாம் போயிட்டிங்க அப்படின்னா அங்கே பட்டு, நல்லா பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வச்சுருக்காங்க. இது பாருங்கள், இது வந்து நல்ல ஒரு ரெட் கலரில் பல்லு அண்ட் ப்ளவுஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 4-5 கலர் ரெயின்போ கலர் மாதிரி 4-5 கலர் வந்து மிக்சிங்கில் வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குல்லங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தாங்க வரும். எல்லாமே வித் டேக்கோட உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸோட கலெக்ஷன்ஸ் வேறு என்ன நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். 349 மட்டும்தாங்க. நானும் பார்க்குறேன், ஒரு 500க்குள்ளே கலெக்ஷன்ஸை காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே கலெக்ஷன்ஸ் வரல. பார்க்கலாம், முடிஞ்ச வரைக்கும் 500க்குள்ளே வருதான்னு பார்க்கலாம். இல்லை 349லேயே நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து முடிச்சுக்கலாம். நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். என்கொயரி நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் தாராளமாக நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, நிறைய இருக்குது கலெக்ஷன்ஸு. கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன். ஜஸ்ட் 99ல் ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு 1000, 1500 அந்த ரேஞ்ச் வரைக்குமே கலெக்ஷன்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. அப்புறம் உள்ள பட்டு ஆர்ட் சில்க் பேட்டர்ன் அது கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே வந்து அவைலபிளாக இருக்குது. அதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சியாகவே இருக்கும். ரொம்ப நல்லா இருந்துச்சு. காட்டன்லாம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் அதுவுமே இங்கேயே இருக்குது. காட்டனில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குதோ அது எல்லாமே நீங்கள் இங்கே பார்க்க முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பாலி காட்டன் சாரீ மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து 529 சரிங்களா. ரொம்ப கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹனி கலரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் ரவுண்டாக அந்த லோகோ கொடுத்துருக்காங்க. நல்லாவே இருந்துச்சு. நிறைய கலர்ஸுங்க. அப்பா, எனக்கு இந்த கலர் கண்ணை உறுத்தவே ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அந்தளவுக்கு வீடியோவில் வந்து ரொம்ப கிளாரிட்டியாக ஜொலிக்குது சரிங்களா. நம்ம எப்படி ஃபோனை வச்சு பார்த்தோன்னா எது நல்லா இருக்குன்னு பார்ப்போம் இல்லையா. இதுதான் ரொம்ப ஜொலிச்சுது. 439 ரூபா மட்டும்தாங்க. கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலர் வந்து பார்த்த உடனே கொத்திட்டு போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா. நான் இப்படி போயிட்டு வரதுக்குள்ள அந்த சாரியே காணோம். நல்லா இருந்துச்சு ஆனால் கலரு. நான் இங்கே 2 இதை பார்த்துட்டு வந்தேன். வந்து இந்த சாரீ எங்கேன்னு கேட்டால் அவ்வளோதான் எடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. சும்மா அதை நம்ம விரித்து விட்டாலே அது பார்த்தோன்னே எடுத்துருவாங்க. எப்போயுமே மடிப்பில் இருக்கிற வரைக்கும் தெரியாது அதோட இது.
கொஞ்சம் நம்ம விரிச்சு விட்டோம் அப்படின்னா அதோட கலர்ஸு அதோட இதெல்லாமே நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். பாருங்கள், பத்திக் காட்டனு, பத்திக்கு மல்மல் எல்லாமே இருக்குதுங்க. எல்லாமே ரேட் வந்து ரொம்ப ரீசனபிளாக இருக்கும் உங்களுக்கு. பியூர் இதெல்லாமே 100% பியூர் காட்டன் தான். அதில் இருக்கக்கூடிய கலர்ஸு பத்திக் பிரிண்ட்டுக்கு நிறையா ஃபேன்ஸ் இருக்கீங்க. சரிங்களா? நீங்கள் என்ன சாரீஸ் பார்க்கணுன்னாலும் சிவா டெக்ஸ்டைல்ஸ்க்கு நீங்கள் தாராளமாக வரலாம். கோயம்புத்தூர் காந்திபுரம் உங்களுக்கு டவுன் பஸ் ஸ்டாப் இருக்கும். சரிங்களா? நம்ம பஸ் இறங்குவோம், அதுலேருந்து ஜஸ்ட்டு நீங்கள் அங்கேருந்து நேராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவா டெக்ஸ்டைல்ஸ் தெரியும். அப்படியே ரோட் கிராஸ் பண்ணி வந்தீங்கன்னா போதும், அவ்வளோதான். நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸ் மெயின்லேயே தான் இருக்காங்க. உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், நம்ம அங்கே ஒரு பிளாக் மாதிரி பார்த்தோம், கண்ணை உறுத்துச்சு இல்லையா, அதே மாதிரி இந்த கலரும் நல்லா இருந்துச்சு. ஒரு பெயிண்டிங் மாதிரி இருந்துச்சுங்க. ஒரு ட்ராயிங் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு இது இருந்துச்சு. ப்ளவுஸ் வந்து இதுதான் அப்படின்னாங்க அந்த அண்ணா. இது வந்து சாரியோட பார்டர் பாருங்கள், பார்டர் நல்லாவே இருக்குது. பல்லு நல்லாவே கிராண்டான பல்லு கொடுத்துருக்காங்க. செம்ம கலருங்க. இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரேருங்க. ஏன்னா கம்மி பட்ஜெட்டில் கிடைக்கிறது ரேரு. கிடைக்கும், கிடைக்காதெல்லாம் சொல்லலை, கிடைக்கும். பட்டு ஆனால் வந்து இந்த ரேட்டுக்கும் இந்த கலெக்ஷன்ஸும் பார்த்திங்கன்னா சம்மந்தமே இல்லை. 439 மட்டும்தான், 439 ரூபா மட்டும்தான். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னாலும் நீங்கள் வாங்க, வந்து பாருங்கள். டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்க அவங்களேமும். மேலே அதாவது டிஸ்பிளேல இங்கே கீழே என்ன வச்சுருக்காங்களோ அதை மேலே வந்து டிஸ்பிளே ஒவ்வொரு சாரீஸ் வந்து போட்டிருப்பாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். இங்கே இருக்கக்கூடிய சாரீ வந்து அங்கேயே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து அந்த டிஷ்யூவில் வந்து அந்த காட்டன் மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இங்கே வச்சுருந்தாங்க. நல்லாயிருக்கும். நல்ல கலர் காம்பினேஷன் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நல்லா ஒரு பிளாக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மல்டி கலர் பேட்டர்னில் டிசைன் வந்திருக்குது. பல்லு அதே மாதிரியே உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. ரொம்ப சூப்பரான ஒரு பல்லு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரேட்டு பார்த்துடலாம் முதல்ல. 630 ரூபா தாங்க. ரொம்பவே நல்லா இருக்குல்ல. ப்ளவுஸ் இதுதான். இந்த மாதிரி தாங்க நம்ம ஷாப்பில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸு. எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ஒரு 300 to 500க்குள்ளே தான் வந்தேன். இதுதான் கொஞ்சம் 600 சில்லற வந்திருக்குது. இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உண்மையாகவே ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சு. கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது அஃபோர்டபுளாக கொடுத்துருந்தாங்க. அது போக வந்து ரொம்ப ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸாகவும் இருந்துச்சு. சரிங்களா? இந்த கலர் ரொம்பவே நல்லா இருக்குல்ல. க்ரீன் கலர் பார்த்தா அது ஓப்பன் பண்ணாமல் நம்ம இருப்போமா, ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனல் டச் இதுதான். கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ நம்ம வந்து முடிச்சுக்க போகிறோம். 600 ருபீஸு. நம்ம ஷாப்லேருந்து வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டாலுமே பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் கொடுங்க. என்ன செக்ஷனில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னு. நிறைய பேர் சுடிதார் அது இதுன்னு எல்லாம் சொல்கிறீங்க. அவங்களுக்காக நான் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸையும் பார்த்து பார்த்து தான் ஒவ்வொரு வீடியோவும் நான் மேக் பண்ணி போடுறேன். நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களுக்காகவும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குதுங்கிறத நீங்கள் நான் சொன்ன மாதிரி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எதாக இருந்தாலும் நம்ம வந்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் பார்க்கணுங்கிறதையும் நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஆட் பண்ணி கொடுக்குறேன். இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஆடி ஆஃபர்லேயே உங்களை நான் சந்திக்கிறேன்.